இறந்து போன ரிதன்யாவுடைய உண்மையான மரணத்துக்கு காரணம் யார் அப்படிங்கிறத அவங்களுடைய தோழிகள் இப்போ ஒரு முக்கியமான செய்தியாக வாக்கு மூலமாக போலீஸ் தரப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிதன்யா இறந்து போனது தமிழக மக்கள் எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய துக்க செய்தி தான். அதுலேயும் ரிதன்யா இறந்ததுக்கு பிறகு அவங்க அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, ரிதன்யா என் ஆசை மகளை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இந்த கல்யாணத்தை பிரம்மாண்டமாக நடத்தி முடித்தோம். ஆனால் என் பொண்ணு போய் சந்தோஷமாக நிம்மதியாக குழந்தை பெற்று பயங்கரமாக வாழ்வான்னு நினச்சோம். ஆனால் கல்யாணம் பண்ணி போன எட்டு நாள்லேயே அவள் வாழ முடியாது, வாழ்கிறத விட எனக்கு சாகிறது மேல் தான் சொல்லி செத்து போயிருக்கானா. அந்த பொண்ணு எவ்வளோ கொடுமையை அனுபவிச்சிருப்பா. இதை பற்றி ஏன் யாரும் யோசிக்க மாட்றாங்க? ஸோ நார்மலாக இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல, இந்த பொண்ணு இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு சாவுறா அப்படின்னா அவள் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பா அப்படின்னு. இந்த வழக்கில் இவங்க அம்மா அப்பா சொல்கிறது எல்லாருக்கும் யோசிக்கப்பட வேண்டிய விஷயந்தான். இதே நேரத்தில் தான் ரிதன்யாவுடைய முக்கியமான தோழியை நேத்தி போலீஸ் தரப்பில் விசாரிச்சிருக்காங்க. அப்படி ரிதன்யாவோட தோழி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிதன்யா ரொம்பவுமே நல்ல பொண்ணு, ரொம்ப சென்சிட்டிவான பொண்ணு. அவளுக்கு வந்து பார்த்தோம்னா எதையுமே கரெக்டாக வச்சுக்கணும். அவளை யாராவது லைட்டாக அசிங்கப்படுத்துகிற மாதிரியோ கோவப்படுத்துகிற மாதிரி பேசினா அவள் அப்படியே மனசு உடஞ்சி போயிடுவா. அப்படிப்பட்ட ரிதன்யா இப்படி தற்கொலை முயற்சி எடுத்திருக்கானா கண்டிப்பாக அவள் மனசை காயப்படுத்துகிற மாதிரி எதையோ பெருசாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவள் அவ்வளோ சீக்கிரம் எதை பற்றியும் வெளியே பேச மாட்டா. என் கூட கிட்டத்தட்ட ஐந்தாறு வருடங்களாக ஃப்ரெண்டாக இருக்கா. ஆனால் இந்த அஞ்சாறு வருஷத்தில் அவங்க ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான கேரக்டராக இருந்திருக்கா. இந்த கல்யாணம் ஆனதுக்கு அடுத்த நாளே எனக்கு ரெண்டு மூணு வாட்டி கால் பண்ணா, ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணா. ஆனால் எனக்கு நல்லாவே புரிஞ்சுது, ரிதன்யாவோட கேரக்டர் எனக்கு தெரிஞ்சதுனால ரிதன்யாவால் ஏதோ ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியல, சொல்ல முடியல. ரிதன்யாவை நேரில் பார்த்து கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் லீவ் கிடைக்கல, என்னால் ரிதன்யாவை பார்க்க போக முடியல. அந்த நேரத்தில் தான் ரிதன்யா தற்கொலை பண்ணிட்டா அப்படிங்கிற செய்தியை நான் நியூஸில் பார்த்தேன். எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. அப்போது ரிதன்யா அந்த ரெண்டு மூணு நாளாக என்கிட்ட என்ன சொல்ல ட்ரை பண்ணா, ஏன் அதை சொல்லாமல் மறைச்சா? அப்படி ரிதன்யா ஒரு விஷயத்த மறைக்கிறா அப்படின்னா அது கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கணும். எல்லாரும் சொல்கிற மாதிரி ரிதன்யா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் அங்கே தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவள் சென்சிட்டிவ் டைப். அப்படி இருக்கும்போது என்னை போட்டு பாலியல் கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத அவளால் ஓப்பனாக பேச முடியாது. ஆனால் அவள் என்கிட்ட எதையும் சொல்ல வந்து சொல்ல வந்து சொல்ல முடியாமல் தயங்கினான். எனக்கு அதெல்லாம் வச்சு யோசிக்கும்போது அப்படிப்பட்ட விஷயத்தை தான் சொல்ல முடியாமல் தவிச்சிருப்பாளோ ரிதன்யா அப்படின்னு தோணுது. ஸோ ரிதன்யா அம்மா அப்பா சொல்கிற மாதிரி ரிதன்யாவுடைய மாமனார் குடும்பத்தை நீங்கள் எந்த அளவுக்கு விசாரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரிதன்யாவுடைய இந்த மரணத்துக்கு பின்னாடி என்ன உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு, ரிதன்யா எதற்காக தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற எல்லா செய்திகளையும் நீங்கள் கண்டிப்பாக கலாய்வு பண்ண முடியும். அப்படி ரிதன்யாவுடைய உண்மையான மரணத்துக்கு காரணம் யாருங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சட்டத்துடைய உச்சபட்ச தண்டனையை வாங்கி தரணும். அப்போ தான் இது மாதிரியான பெண்கள் தற்கொலை பண்ணிப்பாங்க இருப்பாங்க அப்படின்னு இப்போது ரிதன்யாவுடைய தோழி ஒரு முக்கியமான வாக்குமூலத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த வாக்குமூலம் இந்த கேஸை மீண்டும் ஒரு பரபரப்பில் ஆழ்த்தியிருக்கு. அப்போது ரிதன்யாவுடைய உண்மையான மரணத்துக்கு காரணம் அவங்களுடைய மாமனார் குடும்பம் தானா அப்படின்னு எல்லாருமே திரும்பவும் அவங்க மாமனார் குடும்பத்தை பக்கம் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி உண்மையாகவே ரிதன்யாவுடைய மரணத்துக்கு காரணம் அவங்க மாமனார் குடும்பம்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், அப்படி என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோ கீழே லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க.